ஒரு தரப்பட்ட வெப்பநிலையில் வெப்பநிலை மாறிலி ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் ஏகமா பி என்னும் இரண்டு ஆவிப்பரப்புள்ள திரவங்களை கலப்பதன் மூலம் ஒரு லட்சிய துவித திரவ கலவை தயாரிக்கப்பட்டது. இரண்டு சந்தர்ப்பங்கள் தராங்க. இது முதலாவது சந்தர்ப்பம், இது வந்து இரண்டாவது சந்தர்ப்பம். முதலாவது சந்தர்ப்பத்தில் திரவ கலவையில் காணப்பட்ட ஏட அமைப்பு வந்து சைபர் தசம் ரெண்டு, ஆகவே பீட அமைப்பு வந்து ஒன்று மைனஸ் சைபர் தசம் ரெண்டு வந்து சைபர் தசம் எட்டு. அந்த நேரம் ஆவியவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த அமுக்கம் வந்து கேபிட்டல் பிக்கு சமன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சந்தர்ப்பமும் தரப்படுது. இந்த இடத்துல திரவ கலவையில ஏட அமைப்பு வந்து சைபர் தசம் ஐந்து, பீட அமைப்பு வந்து சைபர் தசம் ஐந்து, ஆவி அவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த அமுக்கம் வந்து ஐந்தின் கீழ் மூன்று பாஸ்கல்னு தரப்படுது. அடுத்து இந்த பரிசோதனை செய்யப்பட்ட அந்த குறித்த வெப்பநிலையில ஏகமா பி ஆகியவற்றின் நிரம்பிய ஆவி அமுக்கங்கள் முறையே P naught A comma P naught B ஆகும். முதலாவது கேள்வி வந்து பி நோட் ஏ ஏ நிரம்பலாவிய அமுக்கம் பி நிரம்பலாவிய அமுக்கத்தில ஐந்து மடங்கு என காட்டுக. ஓகே, இதுதான் முதலாவது கேள்வி. ஓகே, இந்த இடத்துல இந்த கேள்வியை செய்யறதுக்காக P naught A comma P naught B ஆகிய இரண்டுமே சம்பந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு பொதுவான சமன்பாடு ஒன்று எடுக்க போறேன். உங்களுக்கு தெரியும், ஒரு குறித்த ஆவியவத்தைக்கு ஆவியவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த அமுக்கம் வந்து பிடியா இருந்தா இந்த மொத்த அமுக்கமானது அந்த ஆவியவத்தையில காணப்பட்ட ஒவ்வொரு கூறுகளாலையும் ஏற்படுத்தப்பட்ட பகுதி அமுக்கங்களோட கூட்டுத்தொகைக்கு சமன். ஓகே, இந்த இடத்துல இரண்டு கூறுகள் மாத்திரம் காணப்பட்டனால மொத்த அமுக்கத்தை தீர்மானிக்கிறது ஏட பகுதி அமுக்கமும் பீட பகுதி அமுக்கமும். ஓகே, ஆகவே மொத்த அமுக்கம் சமன் பிஏ பிளஸ் பிபின்னு சொல்லி எழுதலாம். அடுத்து பிஏ பிபி இந்த பகுதி அமுக்கங்களுக்கு பதிலாக ரவோல்ட்ட விதி அப்ளை பண்ணினா பிஏக்கு பதிலாக எப்படி எழுதுவீங்க? X A into P naught A. Okay, இந்த இடத்துல எக்ஸ் ஏன்னு சொல்றது திரவ கலவையில காணப்பட்ட அந்த கூறுட அமைப்பு, பி நோட் ஏண்டா நிரம்பலாவிய அமுக்கம். ப்ளஸ் இதே மாதிரி பிபிக்கு எழுதி கொள்வோம் ரவோல்ட்ட விதி X B into P naught பின்னு சொல்லி வரும். ஓகே, இந்த சமன்பாடை பார்த்தீங்கன்னா P naught A P naught B ஆகிய இரண்டுமே சம்பந்தப்படுது. ஓகே, இந்த சமன்பாட்டை வந்து இந்த இரண்டு தொகுதிகளுக்கும் நாங்கள் தனித்தனியாக அப்ளை பண்ணுவோம். முதலாவது தொகுதிக்கு இந்த சமன்பாட்டை அப்ளை பண்ணினா பிடிக்கு பதிலாக என்ன போடுவீங்க? ஆவியவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த அமுக்கம் கேபிட்டல் பி, திரவ கலவையில் காணப்பட்ட ஏட அமைப்பு சைபர் தசம் இரண்டு பி நோட் ஏ பிளஸ் எக்ஸ்பியும் தெரியும் சைபர் தசம் எட்டு பி நோட் பி. ஓகே, இதை வந்து முதலாவது சமன்பாடுன்னு சொல்லி எடுப்போம். அடுத்து இதே ஈக்குவேஷனை இரண்டாவது தொகுதிக்கும் பயன்படுத்துவோம். இரண்டாவது தொகுதியால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த அமுக்கம் ஐந்தின் கீழ் மூன்று பி சமன் இரண்டாவது கலவையில் திரவத்தையில் காணப்பட்ட ஏட மூல் பின்னம் சைபர் தசம் ஐந்து பி நோட் ஏ அப்படியே போடலாம். இரண்டு பி நோட் ஏட பெருமானங்களும் சமனாய்க்கும். காரணம் இரண்டு தொகுதிகளுமே ஒரே வெப்பநிலையின் கீழ் மெயின்டைன் பண்ணப்பட்டனால பி நோட் ஏ பெருமானம் மாறாது. பிளஸ் இரண்டாவது தொகுதியில் பீட மூல் பின்னம் சைபர் தசம் ஐந்து பி நோட் பி. இதை வந்து இரண்டாவது ஈக்குவேஷன் சொல்லி எடுப்போம். முதலாவது சமன்பாட்டை நான் இரண்டாவது சமன்பாட்டால் பிரிக்கிறேன். ஆகவே பியின் கீழ் ஐந்தின் கீழ் மூன்று பி சமன் சைபர் தசம் இரண்டு பி நோட் ஏ பிளஸ் சைபர் தசம் எட்டு பி நோட் பியின் கீழ் சைபர் தசம் ஐந்து பி நோட் ஏ பிளஸ் சைபர் தசம் ஐந்து பி நோட் பின்னு சொல்லி வரும். ஆகவே இந்த கேபிட்டல் பி டேர்ம்ஸ் ரெண்டும் கட் ஆகும். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் ஐந்து பி நோட் ஏ ப்ளஸ் ஒன்று தசம் ஐந்து பி நோட் பி சமன் ஒன்று தசம் பூஜ்ஜியம் பி நோட் ஏ ப்ளஸ் நான்கு தசம் பூஜ்ஜியம் பி நோட் பின்னு சொல்லி வரும். ஆகவே பி நோட் ஏ சமன் ஐந்து பி நோட் பின்னு சொல்லி வரும். அவை இது சுருக்க பி நோட் ஏ சமன் ஐந்து பி நோட் பின்னு சொல்லி வரும். அதாவது ஏட நிரம்பலாவி அமுக்கம் வந்து பீட நிரம்பலாவி அமுக்கத்தோட ஐந்து மடங்கு. ஓகே, அடுத்து இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். P A comma P B comma P முத்தம் ஆகியவற்றில் உள்ள மாறல்களை காட்டும் ஏயினதும் பியினதும் கலவைக்குரிய அமைப்பு ஆவி அமுக்க வரைபடத்தை வரைந்து வரைபடத்தை குறித்து காட்டுக. இங்கே முதலாவது அச்சுக்களை குறித்து காட்டிக்கொள்ளுவோம். வயச்சு அமுக்கம், அமுக்கம் பாஸ்கல்ல அளக்குறேன்னு சொல்லிட்டுப்போம். அமுக்கத்தின் கீழ் பாஸ்கல். எக்ஸ் அச்சு வந்து அமைப்பு, ஆகவே அதை நான் குறித்து காட்டுறேன் அமைப்பு. இந்த இடத்துல நான் பீட மூல் பின்னம் இங்கே பூஜ்ஜியம், ஆகவே அடுத்த கார்னர் ஒன்னு வரும். பீட மூல் பின்னம் இந்த இடத்துல பூஜ்ஜியமாக இருந்தால் ஏட மூல் பின்னம் இந்த இடத்துல உண்டாயிக்கணும், இந்த இடத்துல பூஜ்ஜியமாக இக்கணும். மூல் பின்னங்களோட கூட்டுத்தொகை வந்து ஒன்றுக்கு சமனாக காணப்படணும். ஓகே, அச்சுக்களை குறிச்சிட்டோம். அடுத்தது நிரம்பலாவிய அமுக்க பெருமானங்களை குறிப்போம். இந்த இடத்துல எக்ஸ் ஏட பெருமானம் உண்டு, எக்ஸ் பீட பெருமானம் பூஜ்ஜியமாக இருந்தா, அதாவது திரவ கலவையில காணப்படுறது ஏ மாத்திரமே, பி எதுவுமே திரவ கலவையில இல்லை. ஆகவே ஆவியவத்தையில காணப்படுறதும் ஏ கேஸ் மாத்திரமே. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் ஆவியவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து ஏட நிரம்பலாவிய அமுக்கம்னு சொல்லுவோம். தனியா ஒரு கூறு மாத்திரம் காணப்பட்ட நேரம் அக்கூறால் ஏற்படுத்தப்பட்ட தூய ஆவி அமுக்கம் அதில் நிரம்பலாவிய அமுக்கம் சொல்லி பார்த்தோம். ஆகவே இந்த இடத்துல எக்ஸ் ஏட பெருமானம் உண்டாக காணப்பட்ட நேரம் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து ஏட நிரம்பலாவிய அமுக்கம், அதை குறிச்சு கொள்ளுவோம் பி நோட் ஏ. அதே மாதிரி அடுத்த கார்னரை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸ் பீட பெருமானம் உண்டு, ஆகவே திரவ கலவையில காணப்பட்டது பி கூறு மாத்திரமே, ஆகவே ஆவியவத்தையில காணப்பட்டதும் பி மாத்திரம்.
இந்த நேரத்தில் ஆவி அவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து பீட தூய ஆவி அமுக்கம் அல்லது பியின் நிரம்பல் ஆவி அமுக்கம்னு சொல்லுவோம். ஓகே, பி நோட் ஏயோட கம்பேர் பண்ணுற நேரம் பி நோட் பீட பெருமானம் வந்து குறைவு. பி நோட் பீட பெருமானம் ஏட பெருமானத்தோடு ஒப்பிட்ட நேரம் ஐந்து மடங்கு குறைவு. ஆகவே அதை குறிச்சு கொள்வோம். ஏ விட குறைவான ஒரு இடத்துல பி நோட் பி. ஓகே, இந்த இடத்துல அந்த ரேஷியோ வந்து கிட்டத்தட்ட பி பீட பெருமானம் உண்டா இருந்தா பி ஏட பெருமானம் ஐந்தா இக்கணும், ஐந்து மடங்கு கிட்டத்தட்ட அந்த வித்தியாசத்தை பேன்ற மாதிரி குறிச்சு கொள்வோம். அடுத்து மொத்த அமுக்கத்தில் ஏற்படுற மாறலை காற்ற அந்த நேர்கோடை எப்படி வரைவீங்க? பி not ஏயையும் பி not பியையும் டிரெக்டாக ஒரு நேர்கோட்டால் இணைக்கணும். ஆகவே இப்படி வரும் இந்த கோடு வந்து குறிக்கிறது மொத்த அமுக்கத்துக்கான மாறலை. ஒரு குறித்த அமைப்போட மொத்த அமுக்கம் எப்படி மாறுதுன்னு சொல்லி இந்த நேர்கோட்டை வச்சு பார்த்து கொள்ளலாம். அடுத்தது ஏட பகுதி அமுக்கத்துக்கான மாறலையும் பீட பகுதி அமுக்கத்துக்கான மாறலையும் காட்டிக்கொள்ளுவான். இந்த இடத்துல எக்ஸ் பீட மூல் பின்னம் வந்து பூஜ்ஜியமாக காணப்பட்ட நேரம் திரவ கலவையில பி எதுவுமே இல்லைன்னு சொல்லி பார்த்தோம். ஆகவே ஆவியவத்தைக்குள்ளேயும் பி எதுவுமே காணப்படாது. இந்த இடத்துல பியால் ஏற்படுத்தப்பட்ட பகுதி அமுக்கம் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி அடுத்த கார்னரை பார்ப்போம். இந்த இடத்துல எக்ஸ் பீட பெருமானம் வந்து ஒன்றுக்கு சமன், ஒன்றுக்கு சமனாக இருந்தா இங்க ஆவியவத்தையிலேயோ அல்லது திரவாவத்தையிலேயோ ஏ மூலக்கூறுகள் காணப்படாது, தனியாக பி மூலக்கூறுகள் மாத்திரமே காணப்படும். ஆகவே ஆவியவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆவியவத்தையில காணப்படுறது பி மூலக்கூறுகள் மாத்திரமே. இந்த நேரம் ஆவியவத்தையால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து என்னது? P naught B. Okay, இந்த இரண்டு புள்ளிகளையும் இணைச்சிங்கன்னு சொன்னா அது வந்து பீட பகுதி அமுக்க மாறலை காட்டுறதுக்கான வரைவாய்க்கும். அதாவது மூழ்பின்னத்தோட பீட பகுதி அமுக்கம் எவ்வாறு மாறுதுன்னு சொல்லி இந்த கிராஃபை வச்சு பார்த்துக்கொள்ளலாம். ஆகவே அடுத்து இது ரெண்டையும் இணைப்போம். ஓகே, ஆகவே இந்த கிராஃப் ரெட் கிராஃப் காட்டுறது பீட பகுதி அமுக்கம் மாறல் அமைப்போட பியின் பகுதி அமுக்கம் எவ்வாறு மாறுதுன்னு சொல்றதை இந்த கிராஃபை வச்சு பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஏட பகுதி அமுக்க மாறலை காட்டுறதுக்கான வரைபையும் இதே மாதிரி வரைஞ்சு கொள்ளலாம். இந்த இடத்துல ஏட மூழ்பின்னம் வந்து பூஜ்ஜியம், ஆகவே திரவத்துல எதுவுமே இல்லை, ஆகவே ஆவியிலையும் எதுவுமே இல்லை. ஆகவே ஏஆல் ஏற்படுத்தப்பட்ட பகுதி அமுக்கம் வந்து ஆரம்பத்துல பூஜ்ஜியம் ஐக்கியம். அதே மாதிரி அடுத்த கார்னர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா எக்ஸ் ஏட பெருமானம் உண்டு, ஆகவே ஆவியவத்தையில காணப்படுறது ஏ மூலக்கூறுகள் மாத்திரமே. இந்த சந்தர்ப்பத்தில் ஏஆல் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம் வந்து ஏட தூய ஆவி அமுக்கமாய்க்கும், நிரம்பல் ஆவி அமுக்கம். ஆகவே அமைப்போட ஏட பகுதி அமுக்கம் எவ்வாறு மாறுதுன்னு சொல்றதை காண்றதுக்காக இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் இணைச்சு கொள்வோம் ஒரு நேர்கோட்டால. ஓகே, ஆகவே கிராஃப் இப்படி வரும். இது வந்து ஏயின் பகுதி அமுக்கம், எவ்வாறு அமைப்போட மாறுதுன்னு சொல்றதை காட்டுறதுக்கான ஒரு வரைவாய்க்கும். ஓகே, இதுதான் இந்த லட்சிய துவித திரவ கலவைக்கான ஆவி அமுக்க அமைப்பு அவத்தை வரைபடம். ஓகே, இந்த இடத்துல பிடின்னு சொல்றது பிஏடையும் பிபிடையும் கூட்டுத்தொகைக்கு சமனாய்க்கும். அடுத்து மூன்றாவது கேள்வி, பிஏ சமன் பிபியாக இருக்கும் புள்ளிக்குரிய திரவ அவத்தையின் அமைப்பை கணிக்க. பகுதி அமுக்கம் ஏயும் பகுதி அமுக்கம் பியும் சமனாய்க்கிற நேரம் திரவ அவத்தையோட அமைப்பை கணிக்க. ஓகே, அதாவது இந்த புள்ளி ஏயும் பியும் சமனாக காணப்பட்ட நேரம், இரண்டுடையும் பெருமானம் ஒரே பெருமானமாக காணப்பட்ட நேரம் திரவ அவத்தையில காணப்பட்ட ஏ கமா பி ஆகியவற்றின் அமைப்புகள், இதுதான் கேள்வி. ஓகே, பிஏயும் பிபியும் சமனாக இருந்தால் பிஏயின் கீழ் பிபிட பெருமானம் வந்து ஒன்றுக்கு சமனாய்க்கும். ஏயின் பகுதி அமுக்கத்தை பியின் பகுதி அமுக்கத்தால் பிரித்து வர பெருமானம் வந்து ஒன்றுக்கு சமனாய்க்கும். ஓகே, ஆகவே இது சமன் பிஏக்கும் பிபிக்கும் பதிலாக தனித்தனியாக ரவோல்ட விதி அப்ளை பண்ணுவோம். ஆகவே ஒன்று சமன் பிஏக்கு பதிலாக ரவோல்ட விதி அப்ளை பண்ணினா திரவ அவத்தையில் காணப்பட்ட ஏட மூல் பின்னம் இன்ட்டு நிரம்பலாவிய அமுக்கம் ஓவர் பிபிக்கு பதிலாக X B into P naught பின்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்த ஸ்டெப் ஒன்று சமன் எக்ஸ்ஏ, அதுதான் கேள்வி, into P naught A. P naught ஏக்கு பதிலாக நான் ஐந்து பி நோட் பின்னு சொல்கிற பெருமானத்தை பிரதியிட்டேன். ஆவே பி நோட் ஏ சமன் ஐந்து B naught B over X பிக்கு பதிலாக உங்களுக்கு தெரியும் மூல் பின்னங்களோட கூட்டுத்தொகை வந்து எப்பயும் ஒன்றுக்கு சமனாய்க்கும் ஒரு குறித்த அவத்தையில். எக்ஸ் ஏடையும் எக்ஸ் பிடையும் கூட்டுத்தொகை வந்து ஒன்றுக்கு சமனாக இருந்தால் எக்ஸ் பிக்கு பதிலாக என்ன போடலாம், ஒன்று மைனஸ் எக்ஸ் ஏ. ஓகே, ஆகவே நான் இதை கொண்டு போய் இந்த இடத்துல பிரதியிட்டேன். எக்ஸ் பி சமன் ஒன்று minus X A into P naught B. Okay, இதை சுருக்க இந்த இடத்துல பி நோட் பி பெருமானமும் பி நோட் பி பெருமானம் கேன்சல் ஆகும். ஆகவே ஒன்று மைனஸ் எக்ஸ் ஏ சமன் ஐந்து எக்ஸ் ஏன்னு சொல்லி வரும். ஆகவே ஒன்று சமன் ஆறு எக்ஸ் ஏ. இதை சுருக்க எக்ஸ் ஏட பெருமானம் ஒன்றின் கீழ் ஆறுண்டு வரும். இதுதான் திரவ அவத்தையில் காணப்பட்ட ஏட முள்பின்னம். அடுத்து திரவ அவத்தையில் காணப்பட்ட பீட மூழ்பின்னத்தை கணிக்கிறதுக்காக ஒன்றுல இருந்து எக்ஸ் ஏயை கழிக்கணும். ஆகவே எக்ஸ் பி சமன் ஒன்று மைனஸ் ஒன்றின் கீழ் ஆறு, அது சமன் ஐந்தின் கீழ் ஆறு. இதுதான் திரவ அவத்தையில் காணப்பட்ட பீட மூழ்பின்னம். ஓகே, இதுதான் மூன்றாவது கேள்விக்கான ஆன்சர்.